இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எட்டாம் வகுப்புல அறிவியல் பாடத்துல விலங்குகளின் இயக்கம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு. அந்த பாடத்துல மூட்டுகளின் வகைகளை அழகா கொடுத்திருக்காங்க. அத பாட்டுல தெரிஞ்சுக்கலாமா? வாங்க மூட்டுகளின் வகைகள் பாடல பாடலாம். மூட்டுகளின் வகைகள் பாடல். மூட்டுகளின் வகைகள் கூறு, மூட்டுகளின் வகைகள் கூறு, அதற்கு எடுத்து காட்டை நீயும் எடுத்து கூறு. மூட்டுகளின் வகைகள் கூறு, மூட்டுகளின் வகைகள் கூறு, அதற்கு எடுத்து காட்டை நீயும் எடுத்து கூறு. பந்து கிண்ண மூட்டு அது, எடுத்துக்காட்டு தோள்பட்டை இடுப்பு. பந்து கிண்ண மூட்டு அது, எடுத்துக்காட்டு தோள்பட்டை இடுப்பு. கீழ்மூட்டு எடுத்து காட்டு, முழங்கால் முழங்கை கணுக்காலாகும். கீழ்மூட்டு எடுத்து காட்டு, முழங்கால் முழங்கை கணுக்காலாகும். முளையச்சு மூட்டு அல்லது சுழற்சு மூட்டு, முள்ளெலும்பு சுழலச்சு முனை மூட்டு. முண்டனையா மூட்டுக்கு எடுத்து காட்டு, மணிக்கட்டு என்றுதான் தொட்டு காட்டு. முண்டனையா மூட்டுக்கு எடுத்து காட்டு, மணிக்கட்டு என்றுதான் தொட்டு காட்டு. வழுக்கு மூட்டு எடுத்து காட்டு, முள்ளெலும்புன்னு பறையடி. தேன மூட்டு கட்டை விரல், தோள்பட்டை மற்றும் உட்செவி. மூட்டுகளின் வகைகள் இது, மூட்டுகளின் வகைகள் இது, அதற்கு எடுத்து காட்டும் இது. மூட்டுகளின் வகைகள் இது, மூட்டுகளின் வகைகள் இது, அதற்கு எடுத்து காட்டும் இது. மூட்டுகளின் வகைகளை பாட்டுல புரிஞ்சுக்கிட்டீங்களா? அறிவியல் என்றால் அருமை, அதிலும் பாட்டில் படிப்பதென்றால் இனிமை. நன்றி, வணக்கம்.